ஜாதி ஜாதி எங்கே போனாலும் எந்த தப்பும் பண்ணலை, தான் குழந்தைகளுக்கு பிடிச்சதை பண்ணியிருக்காங்க. எத்தனை பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைகளுக்கு பிடிச்சதா நல்லதா கெட்டதான்னு பார்த்து பண்ணுறாங்க. எனக்கு அசிங்கமாக இல்லை அவன் அந்த வேலை செய்கிறது, எனக்காக தான் அவன் அந்த வேலை செய்கிறான். அம்மா வாழ்றதுக்கு தான் நான் அவனை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவன் பணம் காசு சம்பாரிச்சு கொடுப்பான், அதை வச்சு நான் நல்லா இருக்கணும், என் சொந்தக்காரங்க முன்னாடி நான் கெத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் கல்யாணம் பண்ணலை. புருஷன் என்ன வேலை செஞ்சால் உங்களுக்கு என்ன? ஆ இட்ஸ் கிடையாது. அப்படி மட்டம் தட்டி பேசுறதுனால நீங்கள் என்ன மேலே போய் உட்காந்துட்டீங்களா? இல்லை நான் யூடியூப்பில் இருக்கிறனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமே ஆக போகுது. வர செப்டம்பர் வந்தால் ரெண்டு வருஷம் எனக்கு முடிஞ்சுச்சு. நானும் வந்து இதை பற்றி பேசக்கூடாது, ஃபேமிலி மேட்ரு. இல்லை உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? நீங்கள் ஏதாவது சாப்பாடாக்கி போடுறீங்களா எங்களுக்கு? இல்லை நீங்கள் சம்பாரித்து எங்களுக்கு கொடுக்குறீங்களா? இல்லை என்ன தைரியத்தில் எங்களை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு நினச்சி பேசுகிறீங்க? நல்ல விதமாக பேசினா ஓகே, எதுக்கு வந்து கெட்ட விதமாக உங்கள் ஜாதியை கட்டி நீங்கள் என்ன கண்டீங்க? ஜாதி ஜாதி எங்கே போனாலும் எங்கள் அப்பா அம்மா வாயிலா பூச்சி அப்படிங்கிறதுனால என்ன வேணால் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதா? இதே வேறு யாராவது அந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதோட அந்த இடத்துல வந்து ஸ்டாப் ஆகிருக்கும் அந்த பேச்சு. எங்கள் அப்பா அம்மாவாக இருக்கிறனால இன்னும் அது கண்டினியூ ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நானும் வந்து இதை பற்றி பேசக்கூடாது, ஃபேமிலி மேட்ரு. இப்போது ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா யாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால சரி நம்மளும் அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம், அவங்க தான் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா திருப்பி நம்ம பதிலுக்கு அப்படிலாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு யோசிச்சா எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமே ஆக போகுது. வர செப்டம்பர் வந்தால் ரெண்டு வருஷம் எனக்கு முடிஞ்சுச்சு. இன்னும் அந்த ஜாதியை கட்டிட்டு அழுகுறீங்க. கல்யாணம் பண்ணி நான் என்ன அந்த அந்த அளவுக்கு கேவலமாவா நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்? இல்லை நான் யூடியூப்பில் இருக்கிறனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏ அதனால உங்களுக்கு ஏதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிட்ற அரிசியில் ஏதாவது மண்ணள்ளி விழுந்துடுச்சா? ஆ ஏ எதனால இப்படிலாம் உங்களுக்கு என்ன புத்தி? ஆ என் வீட்டில் இருக்க எங்கள் அப்பா அம்மா என்ன கேட்டு எனக்கு பிடிச்சத பண்ணியிருக்காங்க. நான் லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சு அது வீட்டில் இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அந்த பையன் வந்து என் பிள்ளைக்கு செட் ஆவானா என்ன ஏதுன்னு விசாரித்து எனக்கு பிடிச்சத பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணை கேட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா? இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற பையனை கேட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா? ஆ அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறத பற்றி பேசுகிறீங்க? அந்த ஜாதி எனக்கு வேண்டாம். நான் வந்து ஜாதியை பற்றி பேசவே கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வீடியோவே போடாமல் இருந்தேன். திரும்ப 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 அதை பற்றியே என் புருஷன் என்ன வேலை செஞ்சால் உங்களுக்கு என்ன? ஆ அவன் கார்ப்பரேஷனில் இருக்கான்னு சொல்கிறத அந்த கார்ப்பரேஷன் அப்படிங்கிற பெருமை எனக்கு தேவையில்லை. அவன் குப்பை லாரி தான் ஓட்டுறான், குப்பை வண்டி தான் ஓட்டுறான். அவன் ஒரு நாள் குப்பை அள்ளலை அப்படின்னா உன் வீடு நாறி போயிடும், சரியா? அவன் சம்பாரித்து அந்த அந்த வண்டி ஓட்டி தான் அவன் எனக்கு சம்பாரித்து கொடுக்குறான். நான் சம்பாதிக்கிறேன், இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பாதிக்கிறான், அது போதும் எனக்கு.
அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு என்ன பேச்சு? நான் வந்து நான் ஒரு மரியாதையாக வச்சுருக்கேன் சொந்தக்காரங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மரியாதையை எதுக்கு நீங்கள் கெடுத்துக்கிறீங்க? எங்கள் அப்பா அம்மாவுக்கு பேச தெரியாது, அவங்க அப்படி தான். சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்படி தான். நான் பேச வர்றது கூட எங்கள் அப்பா அம்மா பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். கர்மான்னு ஒன்று இருக்குது. நீ நல்லது பண்ணினா நீ நல்லா இருக்கும்போது உன் பிள்ளைய உன் கண்ணு முன்னாடி நல்லாயிருக்கும். நீ கெட்டது பண்ணியா அந்த கர்மா உன் கண்ணு முன்னாடியே அதை வாட்டி எடுக்கும். அதுதான் உனக்கு கொடுக்குற கர்மா. சரியா? எங்கள் அப்பா அம்மா பண்ண நல்லது தான் எனக்கு என் பிரசவத்தில் துளி கூட கஷ்டம் இல்லாமல் நான் என் குழந்தைய பெற்றெடுத்திருக்கேன். எங்கள் மூணு பேத்துக்கும் எங்கள் அப்பா அம்மா புண்ணியம் பண்ணியிருக்கிறனால தான் எந்த விஷயமும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஓகேங்களா? நீங்கள் பண்ணுற ஒவ்வொன்றும் உங்கள் குழந்தைய தான் போய் சேரும். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு கர்மா இருக்குது. அந்த கர்மா உங்கள் குழந்தைய தான் போய் சேரும். அதை நீங்கள் பட்டுட்டு தான் இருக்கீங்க. பட்டுட்டு இருந்தும் ஏன் இன்னும் திருந்தாமல் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எவ்வளவோ சொந்தங்கள் என்னை பற்றி பேசுகிறாங்க தான், நல்ல விதமாகவும் பேசுகிறாங்க, கெட்ட விதமாகவும் பேசுகிறாங்க. ஓகேங்களா? எனக்கு ஜாதியும் தேவையில்லை. என் புருஷன் என்ன வேலை செய்கிறான் அது அது என்ன எனக்கு அசிங்கங்கிறது எனக்கு எனக்கு அசிங்கமாக இல்லை அவன் அந்த வேலை செய்கிறது. எனக்காக தான் அவன் அந்த வேலை செய்கிறான். என் கூட இருக்கணும், என் குழந்தை கூட இருக்கணும், என் பக்கத்துலேயே இருக்கணும். அவனுக்கு பிடிச்ச வேலையை அவன் செய்யணும். அவனுக்கு டிரைவிங் பிடிக்கும். அவன் படிக்காதவன் கிடையாது. அவன் படித்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணவன் தான். நல்ல வேலையில் இருந்தால் தான் பொண்ணு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவனுக்கு பிடிக்காத ஜாப் எல்லாத்தையுமே அவன் ட்ரை பண்ணியிருக்கான். ஒரு மாதத்துக்கு நாற்பதாயிரரூபா சம்பாதிக்கிற ஜாபுக்கும் அவன் போனான். அதில் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான். ஏன்னா நாற்பதாயிரரூபா கொடுக்குற இடத்துல வந்து சொகுசாக உட்கார வச்சுலாம் அனுப்ப மாட்டாங்க. அவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அத்தனையும் எனக்காக தான் தாங்கிக்கிட்டான். கல்யாணமான அடுத்த மாதமே நான் அந்த வேலையை விட்டு நிறுத்தினேன். ஏன்னா அவனுக்கு அது பிடிக்கல. எனக்காக அவன் அந்த கஷ்டத்தை தாங்கிட்டு இருந்தான். எனக்கு அவன் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. என் கூட அவன் சந்தோஷமாக வாழ்றதுக்கு தான் நான் அவனை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவன் பணம் காசு சம்பாரிச்சு கொடுப்பான், அதை வச்சு நான் நல்லா இருக்கணும், என் சொந்தக்காரங்க முன்னாடி நான் கெத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் கல்யாணம் பண்ணலை. எனக்கும் அவனுக்கும் இருக்கிற விஷயம் அது. அவன் பத்து ரூபா சம்பாரிச்சுட்டு வந்து கொடுத்தாலும் நான் நிம்மதியாக சாப்பாடு சாப்பாடு ஆக்கி போட்டுட்டு சந்தோஷமாக இருப்போம். உங்களுக்காக வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த ஒரு விஷயமும் பண்ணல. எனக்கு பிடிச்சது, என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது நான் பண்ணணும் தான். ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வரும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அம்மா என்கிட்ட வந்து சொல்லக்கூட செய்ய மாட்டாங்க. மனசே கேட்காம என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அந்த இடத்துலயே புலம்புவாங்க, இப்படி நான் பேசியிருக்கணும், நான் வாயை மூடிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு யாரையுமே கஷ்டப்படுத்த தெரியாது. அவங்கள கஷ்டப்படுத்துகிறவங்க எல்லாத்தையும் அவங்க அதை வாங்கிக்கிட்டு எப்படி தான் இருக்காங்கன்னு தெரியல. அவங்க எந்த தப்பும் பண்ணலை, தான் குழந்தைகளுக்கு பிடிச்சதை பண்ணியிருக்காங்க. எத்தனை பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைகளுக்கு பிடிச்சதா நல்லதா கெட்டதான்னு பார்த்து பண்ணுறாங்க. ஆ எந்த விதத்துலேயும் அவங்க பண்ணதுக்கு நான் வந்து கெட்டு ஒன்றும் போகலையே, நான் நல்லா தான் வாழ்ந்து காட்டுறேன். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த பேச்சு? ம் பேசுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? அதில் என்ன சந்தோஷத்தை நீங்கள் கண்டீங்க? ம் நாலு பேர்த்த வந்து மனசு நோகடிக்காமல் வாழணும்னு நினைங்க. அது ஏன் அப்படி நோகடிச்சு உங்களுக்கு என்ன கிடைக்குது?
எனக்கு தெரியல, நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. நானும் வந்து எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா என்னை பேச வைக்கிற நிலைமைக்கு தான் நீங்கள் வரீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவனோட ஜாபை பற்றி பேசி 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 அசிங்கப்படுத்துறீங்க. அவனோட ஜாப் என்னவா இருந்தால் உங்களுக்கு என்ன? ஆமாம், அவன் அந்த ஜாப் தான் செய்கிறான், எனக்கு அதில் எந்த கஷ்டமும் இல்லை. அவன் அதுலேயே கண்டினியூ பண்ணாலும் சரி, அவனுக்கு பிடிக்கலையா வேற ஜாப் போனாலும் சரி, அது என்னோட கஷ்டம். நீங்கள் எதுக்கு அதை வந்து அப்படிலாம் வெளியில் பேசுகிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பேசாதீங்க. பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. உங்கள் ஃபேமிலியை பற்றி பேசுங்க. உங்கள் ஃபேமிலியில் என்ன நடக்குது, நல்லது கெட்டது அதை பற்றி பேசுங்க. என் ஃபேமிலியில் என்ன நடக்குதுன்னு பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, சரிங்களா? அதுவும் மட்டம் தட்டி பேசுறதுக்கு உங்களுக்கு சுத்தமாகவே ரைட்ஸ் கிடையாது. அப்படி மட்டம் தட்டி பேசுறதுனால நீங்கள் என்ன மேலே போய் உட்காந்துட்டீங்களா? ம் என் அப்பா அம்மா அவங்களோட சொந்த உழைப்புனால வச்சிருக்கிறது தான் இதெல்லாமே. உங்ககிட்ட உங்கள் தாத்தா பாட்டி வச்சிருக்கிறது, அதுக்கப்புறம் அது மூலியமாக நீங்கள் சம்பாரிச்சதெல்லாம் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ வரைக்கும் ஒருத்தவங்க கிட்ட இது எங்களோடது கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டது கிடையாது. அவங்க சம்பாரிச்சது மட்டும்தான் அவங்க வச்சுருக்காங்க. அவங்க பிள்ளைகளுக்காக அவங்க முடிஞ்சதை சம்பாரிச்சு வச்சுருக்காங்க. அதே சேம் எங்கள் அப்பா அம்மா கிட்ட இருந்து எதுவும் வாங்காமல் நான் உழைச்சி சம்பாரிச்சு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ம் இப்படி தான் எங்களோட வளர்ப்பு இருக்குது. அப்படி இருக்கணும். நான் வளர்ப்பை பற்றிலாம் எதுவும் பேச கிடையாது. எங்களை பற்றி எதுவும் பேச வேண்டாம். என் குடும்பத்தை பற்றி பேசுகிற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் கிடையாது, அவ்வளோதான். அதுவும் என் ஹஸ்பண்டை பற்றி பேசுறதுக்கெலாம் உங்களுக்குலாம் தகுதியே கிடையாது. இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்லணும்னு யோசிக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல எனக்கு கிடச்சிருக்க புருஷன் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ஜாதியை வச்சு பேசுகிறதோ இல்லை அவனோட வேலையை வச்சு பேசுகிறதோ அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை. ம் இதோட அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இவங்களுக்கு அவங்களுக்கு அப்படி கிடையாது, எல்லாத்துக்கும் சேர்த்து தான். ம் நான் எல்லாத்து மேலேயும் ஒரு மரியாதை வச்சுருக்கிறனால தான் இவ்வளோ நாள் எல்லா கஷ்டத்தையும் நான் தாங்கிட்டு இருந்தேன். என் அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்கள கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னா அதோட விளைவு உங்களுக்கு வரும், அவ்வளோதான். ஏன்னா அவங்க திருப்பி பேச மாட்டாங்க. இப்போன்னு இல்லை, எப்போவுமே பேச மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்டிங்கன்னா கூட யாரை பற்றி பேசினா அவ, எதுக்கு இவ இப்படி பேசியிருக்கா அப்படின்னு கேட்டால் கூட அவங்க வந்து ஐயோ அப்படின்னு அவங்கள தான் ஏதாவது நினச்சிட்டு என்ன தான் வந்து திட்டுவாங்களே தவிர்த்து, கரெக்டாக தான் புள்ள பேசியிருக்கா, நம்ம பேச முடியாதது அவள் பேசிட்டா அப்படின்லாம் நினைக்கிற கேரக்டர் அவங்க கிடையாது. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எங்கள் அப்பா அம்மா கிட்ட என்ன கேட்டாலும் என்னை வந்து தான் திட்டுவாங்க. எதுக்கு பாப்பா இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு திட்டினாலும் பரவாயில்ல, எவ்வளோ நாளைக்கு பேசிகிட்டே இருப்பாங்க. பேச விட்டுட்டே இருக்கிறதா தப்பு. அவங்களால ஸ்டாப் பண்ண முடியல, நான் ஸ்டாப் பண்ணுறேன். இதுக்கு மேலே நீங்கள் என்ன பேசுகிறீங்க? உங்களால் பேச மட்டும்தான் முடியும். நாங்கள் நல்லா தான் இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லபடியாக இருக்கும். நீங்கள் பேசுங்க, எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசுங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நம்மளை சுற்றி என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இன்னும் அந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிகிட்டு இருக்கிற கும்பல்ஸ் தான் இதெல்லாம் பற்றி பேசுகிறது. பேச முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க, பார்க்கலாம்.